தெருநாயும் மூலைக்கு மூலைக்கு ஒரு 10 நாய் 15 நாய் போச்சுன்னு தனியாக மனுஷன் போக முடியல. போனால் பிடிச்சி அவனை கடிக்க ஆரம்பிக்குது, தொல்லை பண்ணுது ரொம்ப.
ஸ்கூலுக்கு போகும்போது நாய்ங்களாம் நிறைய தான் இருக்குது. அது வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணால் நல்லாயிருக்கும். ப்ளூ கிராஸில் வந்து கண்ட்ரோல் பண்ணி எடுத்துகிட்டு போனால் நல்லாயிருக்கும். நிறைய ஆக்சிடென்ட் எல்லாம் நடக்குது.
தெருவில் வளர்க்குற நாய்ங்களை வந்து நிறைய பேர் வீட்டில் வச்சுக்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம வீட்டில் இருக்க நாய்க்கு இன்ஜெக்ஷன்லாம் போட்டு சேஃபாக வளர்ப்போம். தெருவில் இருக்கிற நாய்ங்களை வந்து யாரும் அந்த மாதிரி வீட்டில் சேர்த்துக்க மாட்டாங்க. ஒரு சில பேர் வந்து பாதுகாப்பாக அந்த நாய்ங்க இருக்கணும், இறக்கப்பட்டு அதுங்களை வீட்டில் வச்சாலுமே அதுங்க வந்து கடிக்க தான் செய்யும்.
குழந்தைங்க கூட போக முடியல. ஏன்னா ஒரு பொருள் வாங்க மார்க்கெட் அமைச்சா குழந்தைங்க போக முடியல. பேக்கு பிடிக்கும் போது அந்த பேக்கில் இருக்கிறது இசிக்குது. அது அதால பயமா இருக்குது, குழந்தைங்க போக முடியல.
நம்ம சும்மா நடந்து போனால் கூட அது உடனே கடிக்க வருதுன்னு நினச்சிட்டு பயந்து ஓடுவாங்க. அது உடனே துரத்திக்கிட்டு வருது. ஸோ அதனால அதெல்லாம் வந்து சேஃபாக ஒரு ப்ளூ கிராஸில் வந்து இப்போ நிறைய தெருவில் நாய்ங்க இருக்குன்னு யாருனா கம்ப்ளைண்ட் பண்ணால் கூட அதுங்களை சேஃபாக அவங்க கூப்பிட்டு போயிட்டு ஃபுட்டு கொடுத்து அவங்க பாதுகாத்து வச்சுக்கிட்டோம். மோஸ்ட்லி தெருவில் நிறைய நாய்ங்க விடாமல் இருந்தால் நல்லது. ஸ்கூல் பசங்களாகட்டும் பெரியவங்களுக்காகட்டும் அது ஒரு சேஃபாகவே இருக்கணும் உங்களுக்கு.